Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹலோ
சொல்லுங்க,
சார், எனக்கு வந்து கிரியாட்டின் இருக்கு சார்.
எவ்வளோ இருக்கு கிரியாட்டின்? எல்லாருக்கும் 5 இருக்குன்னா siruneeragam
கிரியாட்டின் வந்து 5 இருக்கு சார். அது கம்மி பண்ணுறதுக்கு என்ன சார்?
5 இருக்குன்னா siruneeragam செயலிழக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். புரியுதுலா?
சார் ஆ ஆ
siruneeragam பாதி பழுது அடைஞ்சிருச்சு. புரியுதா?
ம் சார்.
இப்படியே விட்டால் மீதியும் ஒரு 3 மாதத்தில் பழுது அடைஞ்சிரும்.
ம்.
ஏன்னா நீங்கள் முதல்ல அசைவம் சாப்பிடாமல் இருக்கணும். siruneeragam 5 அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது பழுதடைஞ்சி பாதி போயிருச்சுன்னு அர்த்தம். இப்படியே விட்டோம்னா இன்னொரு 3 மாதத்தில் மீதி பாதி போயிடும். சிறுநீரகத்தில் creatinine உப்புச்சத்து 1.2க்கு மேலே போயிருச்சுன்னா படிப்படியாக siruneeragam செயலிழக்க ஆரம்பித்து விடும். சிறுநீரகத்தில் இந்த பிரச்சனை வந்துவிட்டால் உடனடியாக அசைவம் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். கோதுமை, மைதா உணவுகள் சாப்பிடக்கூடாது. டீ, காஃபி குடிக்கக்கூடாது. புரியுதுலா? இது எல்லாத்தையும் அவசியம் வந்து விட்டுறணும். இதெல்லாம் விட்டுட்டோம்னா கிழங்கு வகைகள் சாப்பிடக்கூடாது, கீரைகள் சாப்பிடக்கூடாது. அப்போ என்னதான் சாப்பிடணும் அப்படின்னா இட்லி, இடியாப்பம், தோசை கூட கூடாது. நல்லா குழைச்ச சோறு, குழைச்ச கஞ்சி, நான் லேசாக தெளிவான சாம்பார், கொஞ்சோண்டு குழம்பு. ஏன்னா உப்பு வந்து 90% குறைச்சிடணும், புளிப்பு 90% குறைச்சிடணும். குறைச்சிட்டு இப்படிப்பட்ட உணவுகள் வெண்டைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், வெள்ளரிக்காய், அது சுரக்காய், முள்ளங்கி, இப்படிப்பட்ட நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காய்கறியெல்லாம் அறிந்து வெந்நீரில் 15 நிமிடம் போட்டு வைத்துவிட்டு பிறகு எடுத்து சமைத்து சாப்பிட வேண்டும். அப்படி செய்தால் இந்த creatinine படிப்படியாக குறையும். அல்மா சித்த மருத்துவமனையில் இதற்கு மருந்துகள் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய எங்கள் மருத்துவமனையை போய் பாருங்கள். இதை வந்து படிப்படியாக குறைத்து விடலாம். இது 8, 9, 10 என்று போய்விட்டால் டயாலிசிஸ் தான் செய்ய வேண்டும். இப்போ டயாலிசிஸ் செய்வதற்கு வாரத்துக்கு 2 நாள் தேவை. ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் தனியாரில், அரசாங்கத்தில் இலவசமாக செய்கிறார்கள். இப்போ ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் என்றால் வாரத்திற்கு 8 முறை செய்ய வேண்டும். 24,000 ரூபாய். 25,000 ரூபா வச்சுக்கோங்க. போக்குவரத்து செலவெல்லாம் ஒரு 5,000 ரூபா, மொத்தம் 30,000 ரூபா ஆகும். வருஷத்துக்கு 3,60,000 ரூபா. எந்த வேலையும் செய்ய முடியாது. ஒரு நாள் போயிடும். போயிட்டு வந்த உடனே ஒரு நாள் டயர்டாயிரும். திரும்ப அடுத்த நாள் முடிச்சுட்டு அடுத்த நாள் போகணும். இப்படியே வாழ்நாள் முழுக்க டயாலிசிஸ் செஞ்சுட்டு தான் வாழ முடியும். அல்மா சித்த மருத்துவமனையில் மருத்துவர்களை பார்த்தால் மருந்துகள் கொடுப்பார்கள். ஒரு 4000 ரூபாய் ஆகும் மருந்து.
ஏன்னா நீர்மூழ்கி குடிநீர் தான் பிரதானமான மருந்து. இந்த மருந்துகளை சாப்பிட்டு நான் சொல்லக்கூடிய உணவு முறைகளை தெளிவாக கடைபிடித்தால் இந்த 5 என்பது ஒரு மாதத்தில் 4 ஆகும், அடுத்த மாதத்தில் 3 ஆகும், அதுக்கு மாதத்தில் 2 ஆகும். சில கை வைத்திய முறைகள் எல்லாம் சொல்லித் தருவார்கள். பயன்படுத்திக் கொள்பவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.